ஏ எல்லாம் வந்துட்டீங்களா?
ஆ வந்துட்டோம்
ஆ வந்துட்டான் வந்துட்டான்ப்பா.
ஆ வந்துட்டோம் வந்துட்டோம்
வந்துட்டோம்பா.
ஆ வந்துட்டேண்ணா வந்துட்டேண்ணா.
வந்துட்டோம்.
ஓகே, வெட்டி வேலை தான்.
ம்.
சுளுக்கு சுறா
ஆ வந்துட்டோம் வந்துட்டோம்.
ஆ இருக்கேன்.
வந்துட்டியா? ஆ ஓகே. பிபி பீஸ்ட்டு ஆ அத்தை ஏ
வந்துட்டோம் வந்துட்டோம்.
ஆ இருக்கேன்ப்பா இருக்கேன்ப்பா.
எல்லாம் வந்துட்டீங்களா? சரி, இப்போ என்னன்னா நம்மளுடைய மிகப்பெரிய ஒரு நாட்டுக்கே நமக்கு ஒரு பெரிய துரோகம், பெரிய பிரச்சனை வருது.
ம்.
அந்த பிரச்சனையை நம்ம சமாளிச்சிட்டோம் அப்படின்னா நாம் வந்து நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில தேவையான எல்லாத்தையுமே நம்மளால அடைய முடியும்.
ம்.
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 அந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்க போறோம், அதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம்.
ம்.
சரிண்ணா.
இந்த ஒரு பிரச்சனையை நம்ம சமாளிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஆஹ் நம்ம வாழ்க்கையில கல்வி, பொருளாதாரம், ஆஹ் வாழ்வாதாரம் எல்லாமே உயர்ந்துரும்.
ம்.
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 ஆமா,
அப்படியாண்ணா?
ம்.
அது என்ன பிரச்சனை அப்படின்னா ஜனநாயகனா பராசக்தியா?
ம்.
ஆமா.
போடு
ஆமா ஆமா
ஆமாமா.
மாசு. ம்.
எப்படி?
ஆமாமா.
காப்பி.
இப்ப நீங்க யாருக்கெல்லாம் என்ன பேசணும்னா நீங்க தாராளமா தைரியமா பேசுங்க.
இப்ப இப்ப இருக்கிற பெரிய பிரச்சனை அந்த த- இது ட்ரைலர் வியூஸ் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு எல்லாரும் ரொம்ப இது பண்றாங்கப்பா.
ஆமா.
ம்.
அது எனக்கு வந்து சுத்தமா பிடிக்கல. அது எனக்கு எப்படி அது வியூஸ் போகும்?
ம்
இத்தனை வருஷமா ஒரு ரெக்கார்டு வச்சுட்டு எப்படி இப்போ வந்து வியூஸ் போகுங்கிறது எனக்கு தெரியல.
ம். எப்பா இத்தனை வருஷமா எங்கப்பா ரெக்கார்டு வச்சோம்? எல்லாம் ஃபேக் ரெக்கார்டு தானே.
இல்ல அதே மாதிரி நம்ம பண்ணலாம், அவங்க ஏன் பண்றாங்க அத?
ஆ.
அவன் பண்ணப்ப அயோக்கியத்தனம், முள்ளமாரித்தனம், முடிச்ச வைத்தனத்தை யார் பண்ணணும்?
ஆ.
நம்ம தான் பண்ணணும்.
ஆமா.
அது எப்படி அவங்க பண்ணலாம்?
கரெக்டு தான்ப்பா.
அது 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 இல்ல. இப்போ நீங்க அவங்க பண்றாங்களா இல்லையான்னு தெரியல, அவங்களுக்கு வீஸ் போறது எனக்கு வயித்தெரிச்சலா இருக்கு.
ம்.
ஆமா.
ஆமா.
அது நம்ம நம்ம பையன் ஒருத்தர் ரெஃப்ரெஷ் பண்றான், ஆயிரம் ஆயிரமா ஏறுது, ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரமா ஏறுது, எப்படி?
ஆ.
இதுல என்னன்னா வியூஸ் மட்டும் தான் அதிகமா, இது அவங்க அதிகமா இருக்காங்க.
ம்
ம்.
மிச்சம் எல்லாத்துலயும் நம்ம தான் லைக் கமெண்ட் அதெல்லாம் நம்ம தான் அதிகமா இருக்கோம்.
ஆனா அது அது நம்ம பிரச்சனை இல்லை தம்பி, வியூஸ் தான்
இருந்தாலும் ஆ
ஆ.
நம்ம பிரச்சனை.
எனக்கு அது வயித்து ரொம்ப வயிறு எரியுது.
ஏன்னா இப்ப வியூஸ் தான் ஓட்டா மாறப்போகுது, புரியுதா?
ஆ.
இல்ல இப்ப விர்ச்சுவல் வாரியர்ஸ் வந்து சரியா வேலை பார்க்கல, அதுதான் இங்க தெரியுது. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க எல்லாரும்?
ஆ, வச்சு வேலை பார்க்கலாம் பரவாயில்லப்பா.
இல்ல இல்ல, இப்ப இது தேவையில்லாத பேச்சு.
நான் ஆ.
அதான் இது நீங்க இப்ப பேசணும்னு அவசியமே இல்லை. நம்ம வந்து படத்தை பத்தி பேசுறோம்,
ஆ.
ஆமா.
படத்தை பத்தி பேசுவோம். நான்லாம் இருக்க கோவத்துல நான் வந்து அந்த parasakthi ஹீரோவோட குடும்பத்தெல்லாம் மாஃப் பண்ற அளவுக்கு போயிட்டேன் நான்.
எப்பா நீ எப்பா?
அவன் பொண்ணெல்லாம் விட மாட்டேன் நான். படம் மட்டும் ஓடிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நான்
ஆ.
எது?
சிவகார்த்திகேயனோட ஃபேமிலியில இருந்து எல்லாரையும் மாஃப் பண்ணுவேன்.
பா அப்பா
பார்த்தல, அவர் ஆடியோ லான்ச்லேயே சொல்லிட்டாரு.
எப்பா.
அப்பா யாராவது ரெக்கார்ட் பண்ணாதீங்கப்பா, பண்ணுங்கப்பா. பண்ணலன்னா பண்ணாதீங்கப்பா, ரெக்கார்ட் எதுவும் பண்ணாதீங்க.
ஆ.
பண்ணலன்னா பண்ணுங்க சீக்கிரம்.
ஆ நான் எதுவும் பண்ணலப்பா. நான்லாம் ரெக்கார்ட்லாம் பண்ணல.
ஆ பண்ணுங்க. ம்.
ஏய் அதெல்லாம் யாரும் பண்ணி தொலையாதீங்க, நாசமா போயிருவீங்க பாரு.
ம்.
ஆமா தம்பி, தம்பி அது நம்ம பேச வேணாம்ப்பா.
அதனால சொல்லிட்டேன் நானு. ம் ம் இல்ல இல்லண்ணே, எனக்கு மட்டும் parasakthi படம் வசூல்லையோ இதுலயோ ஹிட் ஆயிடுச்சுன்னா நான் தியேட்டர்லாம் கீச்சிருவேன்.
அது நம்ம இதுல பேச வேணாம் அது. தம்பி. ஆ.
நான்
ஆமா.
ம்.
பேனர் கீனர்லாம் கீச்சிருவேன், போர்டை விடுவேன் நான்.
தம்பி தம்பி இங்க பாரு தம்பி, அப்படி கிடையாது. நம்ம வந்து தியேட்டர்ல வந்து ட்ரைலர் பார்க்க போனப்ப ரோகிணி தியேட்டர் அடிச்சு உடச்சாங்க தான் நம்ம. அது அது அப்புறம்
கட்சியா தியேட்டர் ஓனரே நம்ம ஆளு தானே.
ம்.
நம்ம இன்னும் நாற்பது சீட்டு கூட அடிச்சு நொறுக்கலாம், அவர் பார்த்து பாரு அதெல்லாம்.
அது பிரச்சனை இல்ல.
ஆ.
இப்ப இது வேணாம். இங்க ஒரு வன்முறையை தூண்டுற மாதிரி நம்ம எதுவும் பேசக்கூடாதுப்பா. சும்மா த- தம்பி நீ பக்கத்துல இருக்கியே, நீ வந்து அந்த ட்ரைலர் பாத்தியா? parasakthi பாத்தியா?
நானா நான்
ஆ
ட்ரைலர்
பார்த்தேனா
தம்பி அது பக்கத்துல இருக்க தம்பி நீ பாத்தியாப்பா?
ஆ பார்த்தேன் பார்த்தேன்.
சூப்பரா இருக்குது ட்ரெய்லர் தெரியுமா?
பராசக்தியா?
ஆமா வேற லெவல்ல இருக்கு.
இப்பதான் தெரியுது ஏன் parasakthi வியூஸ்.
ஆ அதுதான் அதுதான் இப்ப கேட்க வந்தேன் நானு.
அதான் அதான்.
நீங்கெல்லாம் பார்த்து தானே ஏத்தி விட்டுருக்கீங்க, மத்த யாரும் பார்க்கல. நீங்க தான் போய் பாத்துருக்கீங்க.
இல்ல நம்மளுக்கு ஆப்போனண்டா வருது இல்ல, எப்படி இருக்கிறான்னு பார்க்க வேணாமா?
ஆ
ஆ
ஆ
பார்க்கணும்ல, அப்பதானே ட்ரோல் பண்றதுக்கு கண்டென்ட் வேணும் தம்பி.
நானே ஒரு பத்து வாட்டி பார்த்திருப்பேன் ஏதாவது.
வயிறு எரியுதுடா எனக்கு.
ஆமா,
இது jana nayagan எத்தனை வாட்டி பார்த்தேன்?
ரெண்டு வாட்டி பார்த்தேன்.
ஏன் அப்படி பார்த்த?
அது டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டேன்.
இல்ல ஆல்ரெடி அது பகவந்த் கேசரி பார்த்தாச்சுல்ல, பார்த்ததே எத்தனை தடவை பாக்குறது?
ஏ அத்த இங்க பாரு, இது கேசரியே கிடையாது முதல்ல.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
இது நீங்க
ஆமா
பா இது போ,
தேவையில்லாம பண்றீங்க, இது கேசரியே இல்ல.
இது உப்புமா தான்
இங்க பாரு, அது கேசரியா இருந்தாலும் தலைவருக்குன்னா அது வந்து இந்த மட்டன் பிரியாணி தான் அது.
ஆமா.
பா.
ஆமா.
இத இது ஒரு டயலாக் தான்ப்பா. ஆனா அங்க parasakthi ட்ரைலர்ல ஏகப்பட்ட டயலாக் இருக்குது, மாசா இருக்கு.
ஏய் இல்ல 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 இங்க பாருங்க, இது இது என்ன கதைனா, ஜன என்ன கதைனா, இவர் வந்து அவர் பொண்ணை வந்து வீரமா வளர்க்குறாரு.
ஆ
ம்.
அவர் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஆகாயம்ல இருக்காப்புல, அங்கிருந்து நீர் தேசத்தை நோக்கி போறாரு.
ஆ ஆ
அங்கேயும் வில்ல வந்து அட்டாக் பண்றான். அப்புறம் மறுபடியும் அவர் நெருப்பு இதுலயே சேர்ந்து வில்ல, அந்த நெருப்புலாம் தெரியுதுல, அது நெருப்பு, அவங்களையுமே இவர் அட்டாக் பண்றாரு.
ஆ ஓ
அதுதான் கதையே. அதுக்கு
தம்பி
அவதார் ஃபோர்.
ப்ரோ இங்க பாருங்க, கதை கதை எது வேணாலும் இருக்கட்டும், I don't care அப்படின்னு நம்ம பாத்துட்டு வந்துருவோம்.
தம்பி
இதுல அப்படியே வந்துச்சு, I am
தம்பி
இதுல அப்படி வரல.
ரன்னிங், சாரி என்னது வெயிட்டிங்கா,
ஆ வெயிட்டிங்.
வெயிட்,
ஆ அப்படி வந்துச்சு.
ஏ நீ நினைச்சு பாரு, இப்ப தலைவர் வந்து அந்த இந்த டைலாக்லாம் பேசினா எப்படி இருக்கும்? பணம் வந்துட்டு அதிகமா இருந்தா எடுத்துவோம், சூட் கேஸ்ல வச்சுக்கோ அப்படிலாம் சொன்னா எப்படி இருக்கும் பாரு.
சூப்பரா இருக்கும்.
ஆ
நல்லா இல்லப்பா.
ஜனங்களை பயமுறுத்துனா ஒண்ணு மிரட்டணும், இல்லைன்னா பால் குடிக்கணும்.
ஆ ஆமா.
மாசா இருக்கும் அதெல்லாம்.
ஆமா ஆமா. சரி இவ்வளவு சொல்றியே, நீ எவ்வளவு நேரம் பார்த்த ட்ரெய்லர்?
என்னத்த நான் வந்து பார்த்தேன்,
எத்தனை வாட்டி பார்த்த நீ சொல்லு.
ம்.
நான் பார்த்தேன் ஒரு வாட்டி தான் பார்த்தேன், அதுக்கப்புறம் பார்க்கல நான்.
அது மேல பார்க்க முடியல, சகிக்க முடியலல்ல.
ஏப்பா இங்க பாரு, நான்லாம் கட்சி ஆளு.
ஆ
நான் இந்த ஆடியோ லான்ச் வீடியோ எடுத்து லைட்டா கட் எடுத்து twitter ல போட்டா ஜெகதீஷ் காப்பி ரைட்ஸ் அடிக்கிறாரு.
ம்
ஆ
ஆமா
ஆ ஆ
நான் ஒன்றும் பார்க்கவே இல்லைப்பா அது ஆடியோ லான்ச்.
மாமாவுக்கு ரொம்ப இதுவாயிடுச்சுப்பா. ஃபர்ஸ்ட் மாமாவை தான் தூக்கணும்.
ஆமா, நீங்க வந்து படம் வந்து மச்சான் ஓப்பனா சொல்லணும்னா அந்த படம் ஓடுறோம் மச்சான்.
ம் ஆமா.
ஒருவேளை அந்த படம் ஓடிச்சுன்னா நாம வந்து அந்த படத்துல நடிச்ச எல்லாரையுமே எல்லாரையுமே இது பண்ணிடலாம்.
ஆ
சரி.
டான் பிக்சர்ஸ் ஓனர் யாருன்னு எனக்கு தெரியல, அது எப்படி கண்டுபிடிக்கிறது என்ன தெரியல.
அது தெரியல.
அதனால அவரும் கட்சிட்டாருன்னா நாம வந்து இறங்கி மாஃப் பண்ணிடுவோம்.
ஆமா.
ம்.
ஏ சர்டிஃபிகேட் கொடுக்கறதுல இவங்களுக்கு என்னப்பா அவ்வளோ வலி? அது தர மாட்றாங்க.
அதான் இல்ல தியேட்டரே நம்ம கண்ட்ரோல் எடுக்கணும். இப்ப அந்த ஈசிஆர் அண்ணன் சரவணன் இருக்கார்ல, அவர் வந்து இந்த பிச்சைக்காரவங்க சாட்டையெல்லாம் எடுத்து அடிச்சுப்பாங்கல்ல,
ஆமா. ஆ, ஆமாப்பா அவங்க
ஆமா.
அவங்கெல்லாம் அன்னைக்கு வரக்கூடாதுன்னு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காரு.
ஏன்
ஏன்னா அவங்கெல்லாம் வந்தா டிஸ்கஸ்டிங்கு.
இந்த புரோக்கருக்கு எதுக்கு இந்த வேலைலாம்?
ஏப்பா பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் தானப்பா வச்சிருக்கோம்.
இல்ல அவங்க வேணாம், அது வேணான்ட்டாரு அவரு, அவர் பிடிக்கல அவருக்கு அது.
ஏ இந்த இங்க பாரு, இங்க பாரு, இந்த
ஆனா அவரு தான் அந்த பாத துப்புரவு பணியாளர்களுக்கு பாத பூஜை எல்லாம் நடத்தினாப்புல, விளம்பர பைத்திய குழு.
ஆ
ஆமா ஆமா.
ஆனா இங்க வந்து நரிக்குறவர்களை வந்து அவங்களுக்கு வாயில கூட வரலாம் அந்த அவங்களுடைய பேரு.
ஆ
பிச்சை எடுக்கிறாங்க, சாட்டையில அடிச்சுக்கிறான்னு நம்ம சொல்றோம்.
ம்
ஏ இல்ல இல்ல நான் நான் நான்
ம்.
இங்க பாரு. ஏ இந்த ஸ்பேஸ்ல ஸ்பேஸ்ல
இல்ல அது வேணாம், நான் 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 பேசல, நான் அதை பேத்தி பேசல நானு.
அது ரெக்கார்ட் பண்ணியாச்சுப்பா.
ஏ இல்ல இல்ல ஏ
ரெக்கார்ட் ஆகல
ரெக்கார்ட் பண்ணியாச்சு
ஏய், நான் அதெல்லாம் பேசல, தயவு
எதுவுமே ரெக்கார்ட் ஆகல,
பண்ணியாச்சு.
செய்து அதை நான் பேசல, நான் அதை பேசல பேசல, நான் அதை பேசவே இல்லை, நான் வேற பேசுவோம் நம்ம.
இங்க பாரு, பேசல இதெல்லாம் பேசாதப்பா. இங்க பாரு, ஆ ஏன் இங்க பாரு, நம்ம எல்லாரும் பேச வேணாம்னு சொல்லிடலாம். அப்பதான் அவன் மட்டும் மாட்டுவான்.
இதோ பாரு.
பேச நீ பேசாதப்பா, நீ
ஆ
ஆ.
இந்த மாதிரிலாம் பேசாத.
எதுவுமே ரெக்கார்ட் ஆகலப்பா என்கிட்ட.
ஆ
ஆ
ஆமாப்பா, என்கிட்ட எதுவும் இல்லை, நான் எதையும் வெளியிட மாட்டேன்.
ஆ
ம்.
Jana Nayagan பார்ட் டூ வருதாமா?
பாட்டு.
ஏ ஐயா,
ஏய்
ஐயா.
சீரியஸா ட்ரெய்லர் முடிஞ்ச உடனே ஒரு ரோபோ வருதுல்ல,
ம்
ஆமா,
ஆமா.
அந்த ரோபோவோட கதையை இவர் எடுக்கிறாரு.
எந்திரனா?
ஆ இல்ல இல்ல, அது தனி சாப்டர்.
ஆ
அது அது சிவகார்த்திகேயனுக்கு டஃப் கொடுக்கறதுக்காகவே எடுக்கிறாரு.
டெர்மினேட்டரா?
அயலான் மாதிரியே இவர் எடுக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்காரு.
ம்
பழி வாங்கணும்ல, நம்ம மட்டுமே அடி வாங்கணுமா?
அப்படியா? ஆமா.
என்ன
பார்ட் டூனா இப்ப எப்படி தலைவர் படம் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு, மொத்தமா எடுத்துட்டாங்களா?
ஆ.
இது சேர்த்து நடிச்சு கொடுத்துட்டாரு.
ஓ, பேக்கப்பா?
ஓ,
அது இருக்கும் ஏதோ ஒண்ணு.
அப்ப இது கடைசி படம் இல்லையா? இதுக்கு போக வேணாம்ல அப்போ?
ஏய் தயவு செய்து என்னை அழுக வைக்காதீங்க. நான் கடைசி படம்ன்ற வார்த்தை கேட்கும் போதெல்லாம் என்னால சாப்பிடவே முடியல. அழுகையா வருது.
பேச
பா அதெல்லாம் இல்லப்பா, பிரம்மாண்ட டைரக்டர் வர்றாரு நம்மள காப்பாத்த.
ம்.
அதெல்லாம் வர்றது வரட்டும், ஆனா அந்த வார்த்தை எனக்கு கேட்டாலே கஷ்டமா இருக்குது.
ஆமா, தளபதி
யாரெல்லாம் இந்த ஸ்பேஸ்ல அழுவலையோ அவ்வளவு நல்ல குடும்பத்துல பிறந்தாங்க.
எல்லாம் என்ன தெரியுமா,
ஜனநாயகன்னு பகவந்த் கேசரி பார்க்க போறாரு.
இன்னொரு என்ன தெரியுமா சொல்றாங்க, இந்த ப- parasakthi வச்சு நம்ம தலைவருக்கு இது பூஜை பண்ண போறாங்களாம், கடைசியா முடிச்சு விட போறாங்களா, கர்மாரி பண்ண போறாங்களா நம்மள ஜனநாயகங்களை வச்சு.
என்னது?
அப்படிலாம் முடியாது தம்பி, அப்படிலாம் முடியாது.
ம்.
நம்ம தலைவர் வந்து பாரு என்ன நடக்கு மட்டும் பாரு.
ஏ ஒண்ணும் இல்ல, படம் ஓடலன்னா அதை வச்சு நம்ம அனுதாப ஓட்டு வாங்குவோம். பாருங்க தளபதிக்கு படமே ஓடல, வசூலே ஆகல, பாவம் அவரு பத்து நாள் அழு அழுதுட்டே இருக்காருன்னு சொல்லலாம்.
படம் படம் ஓடலாம். ஏறு, சத்தியமா நான் சொல்லுவேன், படம் ஓடலன்னா டிஎம்கே தான் காரணம்.
ஆஹ் அப்படி வேணாம், அது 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 வேற மாதிரி இருக்கும். ஆஹ்
ஆ
ஆமா ஆமா ஆமா.
புடிச்சாம்பாரு மேட்ரு அதான்.
ஆ படம்
சூரியன் தான் காரணமே.
ஆஹ்
தேட்டர் தரல, டிக்கெட் விற்க உள்ள, ஃபர்ஸ்ட் ஷோ
ம் ஆ
ஆஹ் ஆமா அதான்
உள்ள அப்படின்னு சொல்லி நம்ம சண்டை போடலாம்.
ஆ
மேட்ரு.
ஆ.
சத்தியமா.
அதான் நல்ல படத்தை புறக்கணிச்சிட்டாங்க. மலேசியாவுல நாலாயிரம் கோடி ஓட போ ஓடிடுச்சுன்னு சொல்லிடலாம்.
ஆமா,
ஆ சொல்லிடலாம்.
ஏ நம்ம படத்துக்கு மெட்ரோ டிக்கெட் ஃப்ரீயா கொடுப்பாங்களா?
ஆ
ஆமா ஆமா.
டிஎம் கிட்ட தானே இருக்கு மெட்ரோ.
தண்ணி பாட்டிலே தர மாட்டாங்க.
டிஎம் கேட்ட டிஎம் கேட்ட இருக்கா மெட்ரோ?
மெட்ரோ டிஎம் கிட்ட தானே இருக்கு, தருவாங்க தானே?
டிஎம் கேட்ட இருக்கு. ஆமா.
தற்குறி.
ம்
தரமாட்டாங்களா? இது லோக்கல் ட்ரெயின் ஃப்ரீயா தருவாங்க, அதுவும் டிஎம் கிட்ட.
லோக்கல் ட்ரெயின் டிஎம் கேட்டதா இருக்கு தம்பி.
ஆ
ம்
பறக்கும்
ஆமா ஆமா.
தருவாங்க தருவாங்க.
ட்ரெயின் எல்லாமே இருக்கு. டிஎம் கேட்ட
சென்னையில தானே ஓடுது.
ஆ, அப்போ ஓகே, அப்போ ஓகே.
தருவாங்க, கொடுத்துருவாங்க கொடுத்துருவாங்க, வாங்கிடலாம்.
ஆ சரி சரி, அப்போ
ம்.
ஆ வாங்கிடுவோம் சரியா?
ஓகே. ஆ
உடலன்னா வந்து நம்ம இது பண்ணிடலாம்.
இல்ல நம்ம என்ன சொல்லலாம், அன்னைக்கு ஊரடங்கு போட்டு விஜய் ஃபேன்ஸ் மட்டும் திறந்துட சொல்லலாம் ரோட்டெல்லாம்.
ஆ ஆமா.
அப்பதான் என்ன, அப்ப மத்தவங்களாம் வந்து பார்க்கணும்ல படத்தை, அப்ப யார் பாப்பா அப்புறம்?
இல்ல இல்ல தம்பி, படம் வந்து பாருங்க நீங்க.
ஆ
படம் வந்து இவருக்கு போட்டு காமிச்சிருக்காங்க, வில் ஸ்மித்துக்கும்
யாரு?
ம்
டாம் குரூஸா?
டோனி ஸ்டாருக்கு, டாம் க்ரூஸ் எல்லாரும் பார்த்துருக்குறாங்க.
ஆ
ம்.
வா what a ஃபிலிம்னு பார்த்துட்டு அவர் அதே மாதிரி அவங்க அவங்க ரீமேக் பண்றாங்களாம்.
அப்படியா?
ம்
இதுவே ரீமேக் தானே?
ஆமா ஆமா. ஏ இல்ல அது வேற, ஹாலிவுட் ரீமேக்ல ட்ரை பண்றாங்களாம்.
சரி சரி.
ஓ
அது வந்து பயங்கரமா இருக்கும். அமெரிக்க நாயகன் படம் பேரு.
ஆ
ஆ.
ஆமா, வெனிசுலா நாயகன்னு will Smith மாத்திக்கிறாராம்.
ஆ
இவர் வந்து அமெரிக்க நாயகன், இம்பாசிபிள் நாயகன் ஒண்ணு இவர் நடத்திக்கிறாராமா. அதனால
ஆ பரவாயில்ல.
ஆமாப்பா.
இது யார்ட்டையும் சொல்லாதீங்க, என்ன பண்ணீங்களா?
இல்ல
ம்
இல்ல
ஏங்க, ஏங்க, இவரு ஏதாவது சும்மா சொல்லிட்டு இருக்காருங்க அவரு.
சரி.
ஏய் அதான் அவனுக்கு தெரியாது, ஓடி அவர் கரெக்டா தான் சொல்லுவாரு.
ஏய் நீ நீ வரும் பாரு. உனக்கு தெரியலன்னா நீ வாயை மூடு தம்பி.
ஆ.
நான் புசிட்ட டெய்லி போன்ல பேசுவேன். அவரு தான் அனுப்பிச்சு விட்டாரு எனக்கு.
அவர் போனே எடுக்க மாட்டாரு, யார்கிட்ட பேசுறது?
பாரு, அவர் அனுப்பிச்சு விட்டாரு எனக்கு. பாரு, வேணா நடி பாரு.
யோ, இந்த விஷயம் கேள்விப்பட்டீங்களா? இந்த அமெரிக்கால அமெரிக்கா
என்ன?
ஆ
ஆ.
வெனிசுலால போயிட்டு அவர் அதிபரே கைது பண்ணிட்டாங்க, அவங்க ஒய்ஃப் எல்லாம் கைது பண்ணிட்டாங்க.
யாரா அவன் நாட்டுக்கு தேவையானலாம் பேசணும்.
ஆ.
டேய், இப்ப நம்ம நாட்டுக்கு முக்கியமான பிரச்சனை parasakthi விஷயம் ஜனநாயகன் தான்.
ஆ
அதை பேசு. அது தேவையில்லாம
ம்.
சரி சரி.
கட் பண்ணிட்டு போங்க எல்லாரும். கட் பண்ணு.
ஆ.
ஆ.